எங்க அம்மா மட்டும் சாப்பிடுவோம் சொல்லாங்க, இது தெரிஞ்சுதான் என்ன கொஞ்ச நேரம் தூங்கி எழுந்திருப்பேன்னு. அவங்க பாவம், அவங்க ஒண்ணு பண்ண முடியாது. ஒண்ணுமே இல்லை சார், நல்லவனை கெடுக்குது சார். இல்ல யூடியூப்லயேங்க நல்லவனை கெடுக்குது. நீங்க எதையாவது எதிர்பார்த்தா ஏதாவது ஒண்ணு கொடுக்குது. நானேங்க ஒரு இலக்கிய பட்டிமன்றம் அருணகிரிநாதர் பத்தி சொல்லணும், புக்கு தேடி அதெல்லாம் வேணாம் அப்படின்ட்டு அருணகிரிநாதரும் டைப் பண்றது ஏஆர் யூஎன் ஏன்னு அடிச்சு சார், ஐம்பது அருணா வந்துடுச்சு. இன்னும் என்னன்னு அடிக்கணும். நானும் மனுஷன் தானே. அந்த அருணாவெல்லாம் பார்த்து முடிச்சேன். அப்புறம் யோசிச்சேன், எப்படி இருந்தாலும் நடுவர் சுகிசிவம் அருணகிரிநாதரை பத்தி அவர் பேச போறாரு, நம்ம சும்மா பட்டிமன்றத்துல பேச போறோம், விடு அருணகிரிநாதர் அப்புறம் போட்டு. நல்லா இல்ல சார், நல்லா இருந்த லவ்வளையே கெடுத்தானே. ரொம்ப அக்கிரமம் சார், ரொம்ப அக்கிரமம். யாராவது ஒரு விஐபி ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆனாலே ரெண்டே நாள்ல சாவடிச்சிடறாங்க. மரணம் இல்ல மரணம். நம்ம கேப்டனை வந்து ஒரு நாலு முறை அட்மிட் ஆகும் போதெல்லாம் ஒவ்வொரு மணியும் போட்டானுங்க. அதெல்லாம் பரவாயில்ல சார். எங்க பட்டிமன்ற நடுவர் ஒருத்தர் செத்துட்டாருன்னு போட்டான். நானு ஃபோன் பண்ணி கேட்கணும், ஏன்னா ஊருக்கு போகணும், டிக்கெட் கிடைக்காது, ஃபோன் பண்ணி கேட்கணும். செல்போன்ல கேட்க முடியாது, ஏன்னா அவர் தான் செத்து போயிட்டார்ல. அதனால லேண்ட்லைன்ல போட்டேன். போட்டா அவரே எடுக்கிறாரு. என்னடா அப்படின்னாரு. இல்லைண்ணே, என்ன செத்துட்டேன்னு படிச்சியா? ஆமாண்ணே. நான் உடனே உஷாராயிட்டேன். எல்லாம் பேசுறவன் தானே அண்ணே, இது வந்து ஒரு நல்லதுக்குன்னு நினச்சிக்கோங்கண்ணே, இந்த மாதிரி வந்தா நீங்க நூறு வயசு இருப்பீங்கண்ணே. அல்ல நான் சும்மா ஏதோ மழுப்புறேன். அவர்ல இருக்கிட்டாலும் நீ மேடையில பேசுற மாதிரி என்கிட்ட பேசாத. ஆமா உண்மையிலேயே நடந்திருந்தா கூட நீ நேர்ல வரமாட்ட. பெரிய ஆளா நீ வந்து போன்ல தான் அழுதாப்ப சொல்லுவ, வேடா போல நம்ப மாட்டீங்க சார், மூணு வருஷம் ஆச்சு, இது வரையும் அவரு என்னை கூப்பிடவே இல்லை பட்டிமன்றத்துக்கு பேசுறதுக்கு. ஏன்னா துக்கம் விசாரிக்கிறதோ போன்ல விசாரிக்கிறாரு. ஐயா சுப்பிரமணியம் யாரு போஸ்ட்மேன் ரிட்டையர் ஆனார் அவரா? ஆமா சார், கூட வந்துருவான். அந்த சுப்பிரமணியம் வீட்டை காமிச்சிட்டு தான் திரும்பி விடுவான் நம்மள. போகும்போது சுப்பிரமணியத்தை பத்தி ஃபுல்லா சொல்லிடுவாப்புல, நம்ம சொந்தக்காரனை பத்தி. போஸ்ட்மேனா வந்து ரிட்டையர் ஆனாரு, அவர் புள்ள ஓடி போயிடுச்சு தெரியல அப்படின்னு. அதாவது அந்த குடும்ப ரகசியம் எல்லாம் நம்மளுக்கு வந்துடும். இவன் எதுவும் சொல்ல வேணாம், சொந்தக்காரன் மறைப்பான். எங்க பொண்ணு எங்கன்னா ஊருக்கு போயிருக்கிறேன், டாய் சொல்லிட்டான்டா, எங்கேயோ ஓடிச்சான் சொல்லிக்கிறாப்புல. ஆனா சிட்டியில அட்ரஸ் கூட சொல்ல மாட்டான் சார். சென்னையிலலாம் சார் இந்த அட்ரஸ் அவன் வரமாட்டான், நம்ம போகணும். அதுவும் பேச மாட்டான், சைகை தான். அட்ரஸ் பக்கத்தில் இருக்கிறவன்கிட்ட காமிப்பான். திருப்பி ஆமாங்க, திருப்பி கையை கொடுத்து அப்படின்னா என்ன, அப்படியே போன்னு அர்த்தம். அஞ்சு நிமிஷம் வேஸ்ட் ஆகும். இப்போ அப்படி இல்லை, அட்ரஸ் போட்டு விட்டா போதும், அது போய் வீடு வீடு வாசல்ல நிக்குது. யூஎஸ்ல எல்லாம் போனீங்கன்னாக்கா ஒருத்தருங்க அவன் வீட்டு அட்ரஸே தெரியாது. அதை போடலன்னா எவனும் ஓட்ட முடியாது, ரொம்ப கஷ்டம். எல்லா விதத்திலுமே எல்லா விதத்திலுமே சார் குழந்தைங்க என்ன படிக்கலாம்னு நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம் சார். முன்ன மாதிரி இல்லை, என்ன படிக்கலாம், எது படிச்சா என்ன வேல்யூ இருக்கு, எந்த வேலை கிடைக்கும், எந்த வேலை இருக்கு, காலியா இருக்கு, எவ்வளவு சம்பளம் இருக்கு, நம்மளுடைய சப்ஜெக்ட் எல்லாமே நன்மை. சரி, தீமை நிறைய இருக்கு, இல்லாம இல்லை. ஐயா சொன்னார், காலைல எழுந்தா அறுபது பேர் குட் மார்னிங் போடுறான். சில பேர் அலாரம் வச்சு எழுந்துக்கிறான் சார். இதுக்கே அதுவும் அந்த எழில் சொன்ன மாதிரி தான் குட் மார்னிங் விட மாட்டானுங்க சார். திருப்பி குட் மார்னிங் சொல்லதான் கோச்சிக்கிறானுங்க. இதுல என்னன்னா குட் மார்னிங் சொல்லிட்டு அவன் என்ன பண்றான் சார், வெறும் குட் மார்னிங் நம்ம கண்டுக்காம போயிடலாம். குட் மார்னிங் சொல்லிட்டு எதை எழுதியிருக்கான் சார், அதை ஓபன் பண்ணாதான் படிக்க முடியும். நம்ம ஓபன் பண்ணிட்டோம் வச்சுக்கலாம், அவனுக்கு ப்ளூ டிக்கு போயிடும். அதுக்கு ஃபோன் பண்ணி கேட்கறான், நீ படிச்சுட்ட எனக்கு தெரியுது, ப்ளூ டிக்ல பார்த்தேன், ஏன் திருப்பி சொல்ல முடியாதான்னு ஃபோன் பண்ணி கேட்கறான். டேய் எனக்கு வேலை இருக்குதுடா சார். ஒருத்தன் அனுப்புறான் சார், காலையில சார் ஆறு மணிக்கு அனுப்புறான். நாளை என்பது நிச்சயம் இல்லை, இன்றே சிரித்துக்கொள். ஏண்டா கொஞ்ச கொஞ்சம் கொஞ்ச நாள் எல்லாமே ஓடிக்கிட்டே இருக்கும் பார்த்துக்கிறீங்களா? திடீர்னு சார்லி சாப்ளினுக்கு இன்னைக்கு நூத்தி இருபத்தி ஐந்தாவது பிறந்த நாள், வாரத்துக்கு ஒரு வாட்டி ஓடும். அந்த என்னைக்கு போறதான்னு தெரியல. சரி, அவனுக்கு பிறந்த நாள்னா நம்மளுக்கு என்ன வந்தது, அது என்ன ஒரு பெரிய விசேஷமா? நம்ம ஊரு கலைவாணரை தெரியல, நாகேஷ் என்னைக்கு போறதா தெரியல, நீ சாப்ளினுக்கு போயிட்டா சும்மா ஏதாவது ஒண்ணு. சில பேர் சார் அக்கிரமம் பண்ணுவானுங்க, பயமுறுத்துவானுங்க. வியாழக்கிழமையில அனுப்புவான் பாபா படம், இதை ஐம்பது பேருக்கு அனுப்பவும், அனுப்பாவிட்டா நாசமா போக வேணுமா சார். இதை பயந்து போய் அதெல்லாம் அனுப்பிச்சோம்னா லேட்டா போய் ஆபீஸ்ல மெமோ வாங்குவோம், ஒன்றும் பண்ண முடியாது. ஐயோ இந்த சாப்பாடு யூடியூப்ல வருது பாருங்க. அன்னைக்கு ஒரு அம்மா மனசாட்சியே இல்லாம சார் உப்மா செய்யறத செஞ்சு காமிக்குது சார். முன்னாலேயாவது நம்ம ஒய்ஃபு கொஞ்சம் நல்லா பண்ணுவாங்க, இப்ப யூடியூப்ல போய் அவங்களும் கேட்டுட்டாங்க. அன்னைக்கு சொல்றாங்க வெளியில எங்கேயும் சுத்தாம சாப்பாட்டுக்கு வீட்டுக்கு வாங்கன்னு. ஆபீஸுக்கு போறவன் நானு, வெளியே எங்கேயும் சுத்தாம சாப்பாட்டுக்கு வீட்டுக்கு வாங்க பிரியாணினாங்க. இந்த நாக்கு கேக்குதா? போனேன், பிரியாணின்னு ஒண்ணு வச்சது. பார்த்தா என்ன பிரியாணி இதுன்னு, சிக்கன் பிரியாணின்னு. என்ன பிரியாணி வாசியே வரல, ஊர்காய் நாத்தம் அடிக்குது அப்படின்னு. இது ஆவக்காய் சிக்கன் பிரியாணின்னு.
நான் சொன்னேன், ஆவக்காவா உனக்கு செய்ய தெரியாதேன்னு யூடியூப்ல பார்த்தேன்னு. எனக்கு அப்படியே யூடியூப்ல யார் பண்ணா? நான் வனிதா விஜயகுமார்னு கம்முன்னு சாப்பிட்டேன். இல்லைன்னா அது ஒரு பெரிய பிரச்சனை. சாப்பிட்டேன். எல்லா விஷயத்துல சார். எனக்கு கல்யாணம் ஆன போது சார், கல்யாணம் ஆச்சு. எங்க என் ஒய்ஃபுக்கு மூணு அக்கா, மூணுத்துக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு. கல்யாணம் ஆச்சு. கல்யாணம் ஆன உடனே என் கோ பிரதர்ஸ் இருக்காங்களே, நம்ம சீனியருங்க, அவனுக்கு மூணு பேரை போய் இங்கே வாங்கினாங்க. நான் கூட பயந்தேன், காலேஜ் மாதிரி ராக்கிங் பண்ணுவானுங்களோன்னு. கிட்ட போயிட்டு அண்ணா அப்படின்னு, சூப்பர் தம்பி, நம்ம ஜோதியில் ஐக்கியம் ஆகிட்ட, கவலையே படாத. அவன் என்ன இருந்தாலும் கல்யாணம் ஆகி ஒவ்வொருத்தனுக்கும் எட்டு ஆறு நாலு வருஷம் ஆகுது. நம்ம மாமனார் வீடு சூப்பர். ம் மெட்ராஸில் மட்டும் மூணு வீடு இருக்குது, எல்லாம் லிஸ்ட் எடுத்து வச்சிருக்கானுங்க. ம் மாமனார் தங்கம், ரொம்ப தங்கம், நம்பி பேசலாம். ஆனால் மாமியார்கிட்ட கொஞ்சம் உஷாராக இருக்கு. ஏன்னா அந்த அம்மா உள்ளே ஒன்று வச்சுன்னு வெளில ஒன்று பேசும். இப்போது நாங்கள் யார் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் அவங்க வீட்டுக்கு போனாலும் சரி, யாராவது போடுவாங்களா சண்டேல, என்ன பண்ணோம், எங்கள் மாமனார் வீட்டில் எப்படின்னா கிச்சனு, கிச்சன்லேருந்து வெளில வந்தால் டைனிங், டைனிங்கில் உட்கார வச்சுட்டு உள்ளே வந்து பாத்திரம் எடுக்கும்போது எந்த மாப்பிள்ளை போனாலும் மாமியார் வழக்கமாக சொல்லுமா, மாப்பிள்ளை இன்னும் ஒன்று சொல்கிற மாப்பிள்ளை, எனக்கு வாச்ச மாப்பிள்ளையில் நீங்கள் தான் பெஸ்ட்டு அப்படின்னு சொல்லுமா. மூணு பேரையும் ஏமாத்தி இருக்குது. நான் அப்போவே வட்டிமன்றம்லாம் பேசுகிறவன். நான் சொன்னேன், அதை பற்றி கவலை இல்லைங்க, நான் பார்த்துக்கிறேன்னு. மூணு மாதம் கழிச்சு நானும் என் ஒய்ஃபும் போனோம். அதே சுச்சுவேஷன், அதே டைனிங் டேபிள், அதே கிச்சன், அதே மாமியார், அதே பாத்திரத்தை வெளில எடுத்துன்னு வந்தாங்க. இப்போ மாமியார் டைலாக் சொல்ல வேண்டிய நேரம், நான் கொஞ்சம் முந்தினேன். அத்தை எனக்கு வாச்ச மாமியார்லேயே நீங்கள் தான் பெஸ்ட்டு அப்படின்னு. இல்லை சிச்சினே சிச்சினே தான் சொல்ல, மாமியார் கோச்சி இல்லை சிச்சிட்டாங்க. அவங்களுக்கு தெரிஞ்சிச்சு சீனியர் அவனும் போட்டு கொடுத்துட்டு இருக்கிறான்னு. சார் எதையா இருந்தாலும் பாசிட்டிவா பார்க்கணும். அதாவது மனிதன் புதிது புதிதாக கண்டுபிடிக்கிறான். அது மனித குலத்தின் மகிழ்ச்சி, மனித குலத்தின் பரிணாம வளர்ச்சி. மனுஷன் தான் சார் மிருகத்திலிருந்து வித்தியாசப்பட்டவன். ஆதி காலத்துல மனுஷன் எப்படி இருந்தாங்க? விலங்கு மாதிரியே தான் இருந்தான், ட்ரெஸ்ஸு கிடையாது. குரங்குங்க மாதிரி த விழுதுக்கு விழுது தாவின்னு இருந்தான். பாஷை கிடையாது, நாகரீகம் தெரியாது. ஆனா கொஞ்சம் கொஞ்சமா வளர்ச்சி அடைந்தான், பரிணாம வளர்ச்சி. பச்சையா மாமிசம் சாப்பிட்டான். ஒரு முதல் விஞ்ஞானி ஒருத்தன் சிக்கிமுக்கிகள் கண்டுபிடிச்சான். நெருப்பு கண்டுபிடிச்சு அதுல வாட்டி சாப்பிட்டான். அறிவியல் வளர்ந்தது, உடை வளர்ந்தது, சக்கரம் கண்டுபிடித்தான். மனித குலம் பரிணாம வளர்ச்சி பெற்றது. அந்த பரிணாம வளர்ச்சி ஒவ்வொரு விதத்திலையும் நமக்கு மகிழ்ச்சி தான். ஏன்னா நம்ம மனுஷங்க மிருகத்திலிருந்து வேறுபட்டவன். ஒரு காலத்துல மனுஷனும் மாடும் ஒரே லெவல்ல இருந்தாங்க. மனுஷன் தன் அறிவுல மேல வந்துட்டான், மாடு இன்னும் அப்படியே தான் இருக்கு, அதே வேலையை தான் செய்யுது. ஆக இந்த சமூக வலைதளம் என்பது நமக்கு ஒரு வரம். ஒரு வரம்னா எப்படி வித்தியாசமான வரம் சார். ஒண்ணும் இல்லைங்க, நான் ஒரு யாரோங்க, என்னுடைய நட்பு வட்டாரம்னா யாரும் கிடையாது சார். என்ன எல்லார்கிட்டையும் கடன் வாங்கிட்டேன், எல்லாம் வர்றோம். ஆனாலும் இந்த ஃபேஸ்புக்கில் இருக்குங்க, ட்விட்டர்ல இருக்கேன், வாட்ஸ்அப்பில் ஒரு இருபத்தஞ்சு குரூப்ல இருக்கேன். எனக்கு பிறந்த நாள் வருது, ஐநூறு பேர் எனக்கு வாழ்த்து சொல்றான் சார். ஐநூறு பேர்ல அஞ்சு பேராவது நல்லவனா இருப்பான் சார். அவன் வாழ்த்து எனக்கு பலிக்கும் சார். இல்லைன்னா எனக்கு யா யாராவது வாழ்த்து சொல்லுவாங்களா நம்மளுக்கு? நம்ம கடன் கொடுத்தவன் எப்படியாவது சொல்லுவானா? ஆக இதெல்லாம் வந்து ஒரு பாசிட்டிவ் திங் சார். ஏ இவ்வளவு சொல்றீங்களே, ஃபேமிலிக்கு ஃபேமிலி இப்போ முன்ன மாதிரி எல்லாம் போக முடியலங்க ஒவ்வொருத்தர் வீட்டுக்கும். ஆனா ஃபேமிலி குரூப் வச்சிருக்கான், எதுவா இருந்தாலும் அந்த குரூப்ல போடுறோம், எல்லாருக்கும் தெரியுது. நேர்ல போய் பார்க்கணும்னு ஒண்ணு இல்லை, அவசியமா இருந்தா நேர்ல போறோம், அவ்வளவுதான். எல்லாமே பிளஸ் தான். இப்ப நான் சொன்னேன்ல, எனக்கு கல்யாணம் ஆகி மூணு சகலை, நாங்க நாலு பேருமே வெறும் சகல குரூப்னே வச்சிருக்கிறோம் வாட்ஸ்அப்ல. ஆமா சார். இப்ப நான் மாமியார் வீட்டுக்கு போறதா இருந்தா ரெண்டு நாள் மூணு நாளே எங்க என் குரூப்ல போட்டுருவேன், I'm going on Sunday evening அப்படின்னு போடுவேன். ஏன்னா மீதி பேர் வரமாட்டான். ஆனா அவனுங்க சொல்லுவாருங்க, take care, be alert, careful. இல்ல புட்சாலி ஒருத்தர் சொல்லுவான், just ask about uncle regarding Kilambakkam ground பண்ணான். எங்க மாமனாருக்கு கிளாம்பாக்கத்துல நாலு ஏக்கர் நிலம் இருக்குது சார். இப்ப பஸ் ஸ்டாண்ட் வந்ததுனால நல்ல விலைக்கு போகுது. இப்ப நாங்கெல்லாம் சேர்ந்து அதை வித்துலான ஒரு முடிவுல இருக்கிறோம். இது இது எல்லாமே பாசிட்டிவ் தானே சார், உண்மை தானே? இல்ல ஒண்ணும் இல்லைங்க. அவர் சொன்னாருங்க, ஒய்ஃப் நம்பர் தெரியலன்னு. அது உண்மை. ஒரு காலத்துல ஒவ்வொருத்தருக்கும் அது தீமைன்றாரு இல்ல. ஆனா ஒவ்வொரு முறையும் நமக்கு வந்து இன்னைக்கு வந்து நூறு பேர்கிட்ட பேசலாம். ஹெச்னு போட்டா ஹெச்ல இருக்கிற எல்லாம் வந்துடுறான். நம்ம நம்ம வீட்டுக்கு போறதுக்கே அட்ரஸ் கவலை இல்லைங்க. அவர் சொன்னார்ல, இங்கேயாவது பரவாயில்ல, நான் கிராமங்கள்லயாவதுங்க யார்கிட்டயாவது அட்ரஸ் கேட்டா சொல்லுவாப்புல. இன்னும் ஒண்ணு எக்ஸ்ட்ராவா பேசுவாங்க. ஐயா சுப்பிரமணியம் யாரு போஸ்ட்மேன் ரிட்டையர் ஆனார் அவரா? ஆமா சார், கூட வந்துருவான். அந்த சுப்பிரமணியம் வீட்டை காமிச்சிட்டு தான் திரும்பி விடுவான் நம்மள. போகும்போது சுப்பிரமணியத்தை பத்தி ஃபுல்லா சொல்லிடுவாப்புல, நம்ம சொந்தக்காரனை பத்தி. போஸ்ட்மேனா இருந்து ரிட்டையர் ஆனாரு, அவர் புள்ள ஓடி போயிடுச்சு தெரியும்ல அப்படின்னு. அதாவது அந்த குடும்ப ரகசியம் எல்லாம் நம்மளுக்கு வந்துடும். இவன் எதுவும் சொல்ல வேணாம், சொந்தக்காரன் மறைப்பான். எங்க பொண்ணு எங்கன்னா ஊருக்கு போயிருக்குன்னு டாய் சொல்லிட்டான்டா, எங்கேயோ ஓடிச்சான் சொல்லிக்கிறாப்புல. ஆனா சிட்டியில அட்ரஸ் கூட சொல்ல மாட்டான் சார். சென்னையிலலாம் சார் இந்த அட்ரஸ் அவன் வரமாட்டான், நம்ம போகணும். அதுவும் பேச மாட்டான், சைகை தான் அட்ரஸ்.
பக்கத்தில் இருக்கிறவங்ககிட்ட காமிப்பான். திருப்பி ஆமாங்க, திருப்பி கையில கொடுத்து அப்படின்னா என்ன, அப்படியே போன்னு அர்த்தம். அஞ்சு நிமிஷம் வேஸ்ட் ஆகும். இப்போ அப்படி இல்லை, அட்ரஸ் போட்டு விட்டா போதும், அது போய் வீடு வீடு வாசல்ல நிக்குது. யூஎஸ்ல எல்லாம் போனீங்கன்னாக்கா ஒருத்தருங்க அவன் வீட்டு அட்ரஸே தெரியாது. அதை போடலன்னா எவனும் ஓட்ட முடியாது, ரொம்ப கஷ்டம். எல்லா விதத்திலுமே எல்லா விதத்திலுமே சார் குழந்தைங்க என்ன படிக்கலாம்னு நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம் சார். முன்ன மாதிரி இல்லை, என்ன படிக்கலாம், எது படிச்சா என்ன வேல்யூ இருக்கு, எந்த வேலை கிடைக்கும், எந்த வேலை இருக்கு, காலியா இருக்கு, எவ்வளவு சம்பளம் இருக்கு, நம்மளுடைய சப்ஜெக்ட் எல்லாமே நன்மை. சரி, தீமை நிறைய இருக்கு, இல்லாம இல்லை. ஐயா சொன்னார், காலைல எழுந்தா அறுபது பேர் குட் மார்னிங் போடுறான். சில பேர் அலாரம் வச்சு எழுந்துக்கிறான் சார். இதுக்கே அதுவும் அந்த எழில் சொன்ன மாதிரி தான், குட் மார்னிங் விட மாட்டானுங்க சார், திருப்பி குட் மார்னிங் சொல்லலாம் கோச்சிக்கிறானுங்க. இதுல என்னன்னா குட் மார்னிங் சொல்லிட்டு அவன் என்ன பண்ணான் சார், வெறும் குட் மார்னிங் நம்ம கண்ணுக்காம போயிடலாம். குட் மார்னிங் சொல்லிட்டு எதை எழுதியிருக்கான் சார், அதை ஓபன் பண்ணாதான் படிக்க முடியும். நம்ம ஓபன் பண்ணிட்டோம் வச்சுக்கோங்க, அவனுக்கு ப்ளூ டிக்கு போயிடும். அதுக்கு ஃபோன் பண்ணி கேட்கறான், நீ படிச்சுட்ட எனக்கு தெரியுது, ப்ளூ டிக்ல பார்த்தேன், ஏன் திருப்பி சொல்ல முடியாதான்னு ஃபோன் பண்ணி கேட்கறான். டேய் எனக்கு வேலை இருக்குதுடா சார். ஒருத்தன் அனுப்புறான் சார், காலையில சார் ஆறு மணிக்கு அனுப்புறான். நாளை என்பது நிச்சயம் இல்லை, இன்றே சிரித்துக்கொள். ஏண்டா கொஞ்ச கொஞ்சம் கொஞ்ச நாள் எல்லாமே ஓடிக்கிட்டே இருக்கும் பார்த்துக்கிறீங்களா. திடீர்னு சார்லி சாப்ளினுக்கு இன்னைக்கு நூத்தி இருபத்தி ஐந்தாவது பிறந்த நாள், வாரத்துக்கு ஒரு வாட்டி ஓடும். அந்த என்னைக்கு பிறந்தான்னு தெரியல. சரி, அவனுக்கு பிறந்த நாள்னா நம்மளுக்கு என்ன வந்தது, அது என்ன ஒரு பெரிய விசேஷமா? நம்ம ஊரு கலைவாணரை தெரியல, நாகேஷ் என்னைக்கு பிறந்தா தெரியல, நீ சாப்ளினுக்கு போயிட்டா சும்மா ஏதாவது உண்டு. சில பேர் சார் அக்கிரமம் பண்ணுவானுங்க, பயமுறுத்துவானுங்க. வியாழக்கிழமையில அனுப்புவான் பாபா படம், இதை ஐம்பது பேருக்கு அனுப்புவோம், அனுப்பாவிட்டா நாசமா போக வேணுமா சார். இதை பயந்து போய் அதெல்லாம் அனுப்பிச்சோம்னா லேட்டா போய் ஆபீஸ்ல மெமோ வாங்குவோம், ஒன்றும் பண்ண முடியாது. ஐயோ இந்த சாப்பாடு யூடியூப்ல வருது பாருங்க. அன்னைக்கு ஒரு அம்மா மனசாட்சியே இல்லாம சார் உப்மா செய்யறத செஞ்சு காமிக்குது சார். முன்னாலேயாவது நம்ம ஒய்ஃபு கொஞ்சம் நல்லா பண்ணுவாங்க, இப்ப யூடியூப்ல போய் அவங்களும் கேட்டுட்டாங்க. அன்னைக்கு சொல்றாங்க வெளியில எங்கேயும் சுத்தாம சாப்பாட்டுக்கு வீட்டுக்கு வாங்கன்னு. ஆபீஸுக்கு போறவன் நானு, வெளியே எங்கேயும் சுத்தாம சாப்பாட்டுக்கு வீட்டுக்கு வாங்க பிரியாணினாங்க. இந்த நாக்கு கேக்குதா? போனேன், பிரியாணின்னு ஒண்ணு வச்சுது. பார்த்தா என்ன பிரியாணி இதுன்னு, சிக்கன் பிரியாணின்னு. பிரியாணி வாசியே வரல, ஊர்காய் நாத்தம் அடிக்குது அப்படின்னு. இது ஆவக்காய் சிக்கன் பிரியாணின்னு. நான் சொன்னேன், ஆவக்காவா உனக்கு செய்ய தெரியாதேன்னு. யூடியூப்ல பார்த்தேன்னு. எனக்கு அப்படியே யூடியூப்ல யார் பண்ணா, நான் வனிதா விஜயகுமார்னு கம்முன்னு சாப்பிட்டேன்.
இல்லைன்னா அது ஒரு பெரிய பிரச்சனை. சாப்பிட்டேன், எங்க அம்மா மட்டும் சாப்பிடுவோம் சொல்லாங்க, இது தெரிஞ்சுதான் என்ன கொஞ்ச நேரம் தூங்கி எழுந்திருப்பேன்னு. அவங்க பாவம், அவங்க ஒன்றும் பண்ண முடியாது. ஒண்ணுமே இல்லை சார், நல்லவனை கெடுக்குது சார். இல்ல யூடியூப்லயேங்க நல்லவனை கெடுக்குது. நீங்க எதையாவது எதிர்பார்த்தா ஏதாவது ஒண்ணு கொடுக்குது. நானேங்க ஒரு இலக்கிய பட்டிமன்றம் அருணகிரிநாதர் பத்தி சொல்லணும், புக்கு தேடி அதெல்லாம் வேணாம் அப்படின்ட்டு அருணகிரிநாதரும் டைப் பண்றது ஏஆர் யூஎன் ஏன்னு ஆச்சு சார். ஐம்பது அருணா வந்துடுச்சு. இன்னும் என்ன அடிக்கணும், நானும் மனுஷன் தானே. அந்த அருணாவெல்லாம் பார்த்து முடிச்சேன். அப்புறம் யோசிச்சேன், எப்படி இருந்தாலும் நடுவர் சுகிசிவம் அருணகிரிநாதரை பத்தி அவர் பேச போறாரு, நம்ம சும்மா பட்டிமன்றத்துல பேச போறோம், விடு அருணகிரிநாதர் அப்புறம் போட்டு நல்லா இல்ல சார், நல்லா இருந்த லவ்வளையே கெடுத்தானே. ரொம்ப அக்கிரமம் சார், ரொம்ப அக்கிரமம். யாராவது ஒரு விஐபி ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் ஆனாலே ரெண்டே நாள் சாவச்சிடறாங்க. மரணம் இல்ல மரணம். நம்ம கேப்டனை வந்து ஒரு நாலு முறை அட்மிட் ஆகும் போதெல்லாம் ஒவ்வொரு மணியும் போட்டானுங்க. அதெல்லாம் பரவாயில்ல சார். எங்க பட்டிமன்ற நடுவர் ஒருத்தர் செத்துட்டாருன்னு போட்டான். நானு ஃபோன் பண்ணி கேட்கணும், ஏன்னா ஊருக்கு போகணும், டிக்கெட் கிடைக்காது, ஃபோன் பண்ணி கேட்கணும். செல்போன்ல கேட்க முடியாது, ஏன்னா அவர் தான் செத்து போயிட்டார்ல. அதனால லேண்ட்லைன்ல போட்டேன். போட்டா அவரே எடுக்கிறாரு. என்னடா அப்படின்னாரு. இல்லைண்ணே, என்ன செத்துட்டேன்னு படிச்சியா? ஆமாண்ணே. நான் உடனே உஷாராயிட்டேன். எல்லாம் பேசுறவன் தானே அண்ணே, இது வந்து ஒரு நல்லதுக்குன்னு நினச்சிக்கோங்கண்ணே, இந்த மாதிரி வந்தா நீங்க நூறு வயசு இருப்பீங்கண்ணே. அல்ல நான் சும்மா ஏதோ மழுப்புறேன். அவர்ல இருக்கிட்டா நீ மேடையில பேசுற மாதிரி என்கிட்ட பேசாத. ஆமா உண்மையிலேயே நடந்திருந்தா கூட நீ நேர்ல வரமாட்ட. பெரிய ஆளா நீ வந்து போன்ல தான் அழுதாப்ப சொல்லுவ, வேடா போல நம்ப மாட்டீங்க சார், மூணு வருஷம் ஆச்சு, இது வரையும் அவரு என்னை கூப்பிடவே இல்லை பட்டிமன்றத்துக்கு பேசுறதுக்கு. ஏன்னா துக்கம் விசாரிக்கிறதோ போன்ல விசாரிக்கிறாரு, எல்லாமே அப்படிதான். ஒரு சினிமா சார் முந்நூறு கோடி ஐநூறு கோடி போட்டு எடுக்கிறானுங்க சார். இல்ல அது ஒரு பெரிய இண்டஸ்ட்ரி சார். நஷ்டமானா செத்தான் அத்தோட நானூறு ஐநூறு கோடி. இன்னும் ஒன்னும் இல்லாத ஹீரோங்களுக்குலாம் இரநூறு கோடி முந்நூறு கோடி கொடுக்குறாங்க. அந்த படம் ரிலீஸ் ஆகி ஒரே அவர்ல இவன் ரிலீஸ் பண்றான் போன்ல.
மரணம், அ- அ- அநியாயம், அக்கிரமம் எல்லாமே. டிபிக்காக ஓரமா நின்று செல்ஃபி எடுத்து செத்து போனவன் நிறைய பேர். இது என்ன ஒரு விளம்பரம்னே தெரியல. எல்லாருக்கும் அந்த செல்ஃபி எடுக்கிற பிரியம் வந்துடுச்சு. இதெல்லாம் கெட்டது. நான் ஒரு ரயிலுக்காக வெயிட் பண்ணி, ட்ரெயின் லேட் ஆயிடுச்சு சார். ட்ரெயினுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தேன் கோயம்புத்தூர்ல. நைட்டு ஒன்றரை, ட்ரிவாண்ட்ரம் எக்ஸ்பிரஸ் ரெண்டு ஹவர் லேட்டு. தனியாக உட்காந்துக்கிறேன். ரொம்ப டயர்டு, தூக்க கலக்கம், சாப்பிட்டேன் வேற ஃபுல்லாக. தூக்க கலக்கத்தில் உட்காந்துருக்கேன். ஒரு போலீஸ் வந்தார். அவரு ஃப்ரெஷ்ஷாக இருக்காரு, நைட் டியூட்டி அதனால ஃப்ரெஷ்ஷாக இருக்காரு, இனிமேல் தான் தூங்க போறாரு. அவர் வந்து என்கிட்ட வந்து, சார் நீங்களா, வாங்க சார் போட்டோ எடுத்துக்கலாம்னாரு. அந்நேரத்துக்கு ஒன்றரை மணிக்கு எப்படி சார் செல்ஃபிக்கு போட்டோ எடுக்கிறது? விட மாட்டான். வந்து என்னங்க சார்னாரு. அவரு ஹைட்டு நல்ல வெளிச்சம் இப்படின்னாரு. பார்த்தா அவர் ஹைட்டுக்கு அவர் பிடிச்சினுங்கிற செல்ஃபி ஹைட்டுக்கு நான் எங்கேயோ நிற்கிறேன். மூஞ்சி சரியில்லை. அப்புறம் நானே யோசனை பண்ணேன், சரி எப்படி இருந்தாலும் முகம் சரியா இருக்காது, ஆனா நிக்கிற ஷ- இதுவாது ஸ்டைலா நிக்கலாம் அப்படின்ட்டு இது சுவாமி விவேகானந்தா நிப்பார்ல இப்படி, அந்த மாதிரி இப்படி நின்னேன். அந்த போலீஸ்ல, சார் என்ன சார் அக்யூஸ்ட் மாதிரி கை கட்டி நிக்கிறார், கையை விட்டு ஃப்ரீயா நில்லு சார்னாரு. முடிஞ்சு போச்சு. எதுவா இருந்தாலும் சரி சார், ஸ்கூட்டரை நான் ஸ்கூட்டர் வச்சுக்கிறேன் சார், ஒருத்தன் போட்டிருக்கான் ஸ்கூட்டரை திருடுகிறார்கள் எப்படி அப்படின்னு போட்டு நிக்க வச்சு சைட் லாக் பண்ண ஸ்கூட்டரை எப்படி திறக்கிறதுன்னு காமிக்கிறான் சார், ஸ்டெப் பை ஸ்டெப். ரெண்டு பேரும் அதை செய்யறான், இவன் எடுத்துருக்கான். எனக்கு என்னன்னா, இவன் ஸ்கூட்டரை பாதுகாக்கிறதுக்கு லெசன் கொடுக்குறானா, இல்ல ஸ்கூட்டர் திருடுறதுக்கு நம்மளுக்கு ட்ரைனிங் கொடுக்குறானா, ஒன்னும் புரியல. என்ன என்ன தீமை தான் எல்லாமே.
காலங்கருதி இருப்பர் கலங்காதி ஞாலங்கருது பவர் முயூவ விளக்க உரை. உலகத்தைக் கொள்ளக் கருதுகின்றவர் அதைப் பற்றி எண்ணிக் கலங்காமல் அதற்கு ஏற்ற காலத்தை கருதிக் கொண்டு பொறுத்திருப்பர். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பூவுலகம் முழுவதும் வேண்டும் என்போர் ஏற்ற காலத்தை எண்ணித் தவறாமல் காத்து இருப்பர். கலைஞர் விளக்க உரை. கலக்கத்துக்கு இடம் தராமல் உரிய காலத்தை எதிர்பார்த்து பொறுமையாக இருப்பவர்கள் இந்த உலகத்தையே கூட வென்று காட்டுவார்கள். காலங்கருதி இருப்பர் கலங்காதி ஞாலங்கருது பவர் முயூவ விளக்க உரை. உலகத்தைக் கொள்ளக் கருதுகின்றவர் அதைப் பற்றி எண்ணிக் கலங்காமல் அதற்கு ஏற்ற காலத்தை கருதிக் கொண்டு பொறுத்திருப்பர். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பூவுலகம் முழுவதும் வேண்டும் என்போர் ஏற்ற காலத்தை எண்ணித் தவறாமல் காத்து இருப்பர். கலைஞர் விளக்க உரை. கலக்கத்துக்கு இடம் தராமல் உரிய காலத்தை எதிர்பார்த்து பொறுமையாக இருப்பவர்கள் இந்த உலகத்தையே கூட வென்று காட்டுவார்கள். காலங்கருதி இருப்பர் கலங்காதி ஞாலங்கருது பவர் முயூவ விளக்க உரை. உலகத்தைக் கொள்ளக் கருதுகின்றவர் அதைப் பற்றி எண்ணிக் கலங்காமல் அதற்கு ஏற்ற காலத்தை கருதிக் கொண்டு பொறுத்திருப்பர்.
சாலமன் பாப்பையா விளக்க உரை. பூவுலகம் முழுவதும் வேண்டும் என்போர் ஏற்ற காலத்தை எண்ணித் தவறாமல் காத்து இருப்பர். கலைஞர் விளக்க உரை. கலக்கத்துக்கு இடம் தராமல் உரிய காலத்தை எதிர்பார்த்து பொறுமையாக இருப்பவர்கள் இந்த உலகத்தையே கூட வென்று காட்டுவார்கள். காலங்கருதி இருப்பர் கலங்காதி ஞாலங்கருது பவர் முயூவ விளக்க உரை. உலகத்தைக் கொள்ளக் கருதுகின்றவர் அதைப் பற்றி எண்ணிக் கலங்காமல் அதற்கு ஏற்ற காலத்தை கருதிக் கொண்டு பொறுத்திருப்பர். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பூவுலகம் முழுவதும் வேண்டும் என்போர் ஏற்ற காலத்தை எண்ணித் தவறாமல் காத்து இருப்பர். கலைஞர் விளக்க உரை. கலக்கத்துக்கு இடம் தராமல் உரிய காலத்தை எதிர்பார்த்து பொறுமையாக இருப்பவர்கள் இந்த உலகத்தையே கூட வென்று காட்டுவார்கள். காலங்கருதி இருப்பர் கலங்காதி ஞாலங்கருது பவர் முயூவ விளக்க உரை. உலகத்தைக் கொள்ளக் கருதுகின்றவர் அதைப் பற்றி எண்ணிக் கலங்காமல் அதற்கு ஏற்ற காலத்தை கருதிக் கொண்டு பொறுத்திருப்பர். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பூவுலகம் முழுவதும் வேண்டும் என்போர் ஏற்ற காலத்தை எண்ணித் தவறாமல் காத்து இருப்பர். கலைஞர் விளக்க உரை. கலக்கத்துக்கு இடம் தராமல் உரிய காலத்தை எதிர்பார்த்து பொறுமையாக இருப்பவர்கள் இந்த உலகத்தையே கூட வென்று காட்டுவார்கள். காலங்கருதி இருப்பர் கலங்காதி ஞாலங்கருது பவர் முயூவ விளக்க உரை. உலகத்தைக் கொள்ளக் கருதுகின்றவர் அதைப் பற்றி எண்ணிக் கலங்காமல் அதற்கு ஏற்ற காலத்தை கருதிக் கொண்டு பொறுத்திருப்பர். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பூவுலகம் முழுவதும் வேண்டும் என்போர் ஏற்ற காலத்தை எண்ணித் தவறாமல் காத்து இருப்பர். கலைஞர் விளக்க உரை. கலக்கத்துக்கு இடம் தராமல் உரிய காலத்தை எதிர்பார்த்து பொறுமையாக இருப்பவர்கள் இந்த உலகத்தையே கூட வென்று காட்டுவார்கள். காலங்கருதி இருப்பர் கலங்காதி ஞாலங்கருது பவர் முயூவ விளக்க உரை. உலகத்தைக் கொள்ளக் கருதுகின்றவர் அதைப் பற்றி எண்ணிக் கலங்காமல் அதற்கு ஏற்ற காலத்தை கருதிக் கொண்டு பொறுத்திருப்பர். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பூவுலகம் முழுவதும் வேண்டும் என்போர் ஏற்ற காலத்தை எண்ணித் தவறாமல் காத்து இருப்பர். கலைஞர் விளக்க உரை. கலக்கத்துக்கு இடம் தராமல் உரிய காலத்தை எதிர்பார்த்து பொறுமையாக இருப்பவர்கள் இந்த உலகத்தையே கூட வென்று காட்டுவார்கள். காலங்கருதி இருப்பர் கலங்காதி ஞாலங்கருது பவர் முயூவ விளக்க உரை. உலகத்தைக் கொள்ளக் கருதுகின்றவர் அதைப் பற்றி எண்ணிக் கலங்காமல் அதற்கு ஏற்ற காலத்தை கருதிக் கொண்டு பொறுத்திருப்பர். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பூவுலகம் முழுவதும் வேண்டும் என்போர் ஏற்ற காலத்தை எண்ணித் தவறாமல் காத்து இருப்பர். கலைஞர் விளக்க உரை. கலக்கத்துக்கு இடம் தராமல் உரிய காலத்தை எதிர்பார்த்து பொறுமையாக இருப்பவர்கள் இந்த உலகத்தையே கூட வென்று காட்டுவார்கள். காலங்கருதி இருப்பர் கலங்காதி ஞாலங்கருது பவர் முயூவ விளக்க உரை. உலகத்தைக் கொள்ளக் கருதுகின்றவர் அதைப் பற்றி எண்ணிக் கலங்காமல் அதற்கு ஏற்ற காலத்தை கருதிக் கொண்டு பொறுத்திருப்பர்.
சாலமன் பாப்பையா விளக்க உரை. பூவுலகம் முழுவதும் வேண்டும் என்போர் ஏற்ற காலத்தை எண்ணித் தவறாமல் காத்து இருப்பர். கலைஞர் விளக்க உரை. கலக்கத்துக்கு இடம் தராமல் உரிய காலத்தை எதிர்பார்த்து பொறுமையாக இருப்பவர்கள் இந்த உலகத்தையே கூட வென்று காட்டுவார்கள். காலங்கருதி இருப்பர் கலங்காதி ஞாலங்கருது பவர் முயூவ விளக்க உரை. உலகத்தைக் கொள்ளக் கருதுகின்றவர் அதைப் பற்றி எண்ணிக் கலங்காமல் அதற்கு ஏற்ற காலத்தை கருதிக் கொண்டு பொறுத்திருப்பர். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பூவுலகம் முழுவதும் வேண்டும் என்போர் ஏற்ற காலத்தை எண்ணித் தவறாமல் காத்து இருப்பர். கலைஞர் விளக்க உரை. கலக்கத்துக்கு இடம் தராமல் உரிய காலத்தை எதிர்பார்த்து பொறுமையாக இருப்பவர்கள் இந்த உலகத்தையே கூட வென்று காட்டுவார்கள்.